Hello friends, welcome to Tamil twenty three. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு டூ பிஹெச்கே பிளான் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதோட ஃபேஸிங் வந்து நார்த் ஃபேஸிங்கில் இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டு, அதாவது கிட்டத்தட்ட வந்து ஒரு மூணு சென்ட் வரும். ஸோ மூணு சென்டில் டூ பிஹெச்கே நார்த் ஃபேஸிங் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட லேண்டோட டைமென்ஷன் இந்த சைடு வந்து இருபத்தி ஒம்பது அடி இருக்குது, இந்த சைடு வந்து நாற்பத்தி நாலு அடி இருக்குது. ஸோ இந்த நாற்பத்தி நாலுக்கு இருபத்தொம்போது அப்படிங்கிற சைட்டில் தான் வந்து இந்த பிளான் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து முன்னாடி இந்த இடத்துல வந்து ஒரு ஃபோர்ட்டிகோ வந்து கொடுத்துருக்கோம். ஸோ ஃபோர்ட்டிகோட டைமென்ஷன் பார்த்திங்க அப்படின்னா பத்து அடிக்கு பதினாலு அடி அப்படிங்கிற சைஸில் ஃபோர்ட்டிகோ கொடுத்துருக்கோம். அதுலேயே வந்து நம்ம ஸ்டேர் கேஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த ஸ்டேர் கேஸ் பார்த்திங்க அப்படின்னா இப்படி ஏறி திரும்ப வந்து இப்படி ஏறுற மாதிரி வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுலேருந்து ஏறி மேலே வந்து அடுத்த ஃப்ளோருக்கு போகிற மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதுதான் வந்து மெயின் டோரு. ஸோ மெயின் டோருக்கு வெளியில் வந்து சீட்ஸ் தான் வந்து போட முடியும். ஸோ வேறு எதுவும் வந்து நம்ம பிளான் பண்ணல. ஸோ இதில் வந்து உள்ள வந்தீங்க அப்படின்னா ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஹாலோட டைமென்ஷன் வந்து பத்து அடிக்கு பத்து அடி அப்படிங்கிற சைஸில் ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுலேருந்து ஒரு ஓப்பனிங் இருக்குது. இந்த ஓப்பனிங் வந்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக டைனிங் தான் கொடுத்துருக்கோம். ஸோ டைனிங்கோட டைமென்ஷன் வந்து பதினஞ்சு அடிக்கு பதினாலு அடி அப்படிங்கிற சைஸில் பெரிய டைனிங் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ரெண்டு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த சைடு ஒரு பெட்ரூம் அக்சஸ் பண்ணுற மாதிரியும் இங்கே ஒரு பெட்ரூம் அக்சஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த இடத்துல வந்து நமக்கு மாஸ்டர் பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ மாஸ்டர் பெட்ரூமோட டைமென்ஷன் வந்து பன்னெண்டு அடிக்கு பதினாலு அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். இதுக்கு வந்து அட்டாச்சு டாய்லெட் வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அட்டாச்சு டாய்லெட் வந்து நாலு அடிக்கு பத்து அடி அப்படிங்கிற சைஸில் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஒரு கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த கிச்சன் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அக்னி மூலையில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். மாஸ்டர் பெட்ரூம் வந்து குபேர மூலையில் பிளான் பண்ணியிருக்கோம். கிச்சனோட டைமென்ஷன் வந்து பத்து அடிக்கு பத்து அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் கிச்சன் மாஸ்டர் பெட்ரூமில் கொஞ்சம் பெருசாக இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல வந்து ஒரு காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அட்டாச்சு பாத்ரூம் மட்டும் தான் அங்கே இருக்குது. இங்கே வந்து காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ காமன் டாய்லெட் வந்து நாலு அடிக்கு ஒம்பது அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து இன்னொரு பெட்ரூம் வந்து இந்த இடத்துல வந்து அக்சஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா செகண்டரி பெட்ரூம். இந்த செகண்டரி பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பத்து அடிக்கு பன்னெண்டு அடி அப்படிங்கிற சைஸில் செகண்டரி பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ மெயினாக வந்து இந்த டைனிங் வந்து கொஞ்சம் பெருசாக வந்து கொடுத்துருக்கோம். ஸோ டைனிங்க்கு சிறுசு பண்ணிவிட்டு மற்ற இதாக பண்ணலாம் அப்படின்னா நமக்கு வந்து கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் இந்த மாதிரி இருந்ததுங்காட்டி நம்ம இந்த மாதிரி வந்து பண்ணியிருக்கோம். அடுத்தது விண்டோஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஹாலுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது டைனிங்க்கு இந்த இடத்துல ரெண்டு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த சைடு ஒரு விண்டோவும் இந்த சைடு ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த விண்டோ பார்த்திங்க அப்படின்னா இந்த டோருக்கு ஆப்போசிட் இருக்கிற மாதிரியும், ஸோ இங்கே வந்து பெட்ரூமுக்கு ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். இந்த சைடு டோருக்கு ஆப்போசிட்டில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இந்த சைடு படிக்கடியில் வந்து ஒரு விண்டோ இருக்க மாதிரி வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது மாஸ்டர் பெட்ரூமுக்கு இந்த சைடு வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா டாய்லெட்டுக்கு இங்கே வந்து வெண்டிலேட்டரும், கிச்சனுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு விண்டோவும் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த சைடு வந்து ஈஸ்ட் சைடில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டில் two B H K north facing plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.